கடந்த சில வருடங்களுக்கு முன்னர் ஆரம்பிக்கப்பட்ட இந்த நிகழ்விற்கு அமோக வரவேற்பு கிடைத்திருப்பதையிட்டு இறைவனை புகழ்ந்து கொள்கின்றோம். அதுபோன்று இம்முறை புதிய ஹாபில்கள் ஹாபிலாக்களை அறிமுகம் செய்யவிருக்கின்றோம். இன்றைய சமூகத்திலே வைத்தியர்கள், பொறியியலாளர்கள், சட்டத்தரணிகள், கணக்காளர்கள் இவ்வாறு பல்வேறு மட்டத்தில் உள்ளவர்களும் அல் குர்ஆனை மனனம் செய்திருப்பது என்பது உண்மையிலே வரவேற்கத்தக்கது. முன்னர் காலத்திலே ஆலிம்கள் மட்டும்தான் அல் குர்ஆனை மனனம் செய்த ஹாபிலா ஹாபில்கள் ஹாபிலாக்களாக இருந்தார்கள். ஆனால் இன்று நிலைமை மாறிவிட்டது. அல் குர்ஆனை மனனம் செய்வதன் மூலமாக ஏற்படுகின்ற நன்மைகளை அவர்கள் நன்கு அறிந்திருக்கிறார்கள். இன்று யார் இணைந்து கொள்ளப் போகிறார் என்பதை அவருடைய குரல் மூலமாக கேட்டு பார்ப்போமா?
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون وما تنفقوا من شيء فإن الله به عليم. كل الطعام كان حلا لبني إسرائيل إلا ما حرم إسرائيل على نفسه من قبل أن تنزل التوراة. قل فأتوا بالتوراة فاتلوها إن كنتم صادقين.
ஆம்னர்களே, அருட்கொடை உலகின் அதிசய தலைவன். அவன் படைப்பிலே அபூர்வம் ஏராளம். குருடர்கள், செவிடர்கள், அங்கவீனர்கள் இன்னும் எத்தனை எத்தனையோ. காலச்சக்கரம் சுழலும் பொழுது வாழ்க்கை சக்கரம் சில வேளை தவறுவதும் உண்டு, தட்டி தடுமாறுவதும் உண்டு. ஆனால் அவ்வாறு தட்டி தடுமாறினாலும் கூட தன் முயற்சியினால் வெற்றி பெற்ற ஒருவர்தான் உங்களுக்கு தற்போது அல் குர்ஆனை ஓதி காட்டியவர். அண்மையில் பாராளுமன்றம் ஒத்திவைக்கப்பட்ட பொழுது அந்த பிரேரணையை பிரைல் எழுத்துக்கள் மூலமாக தற்போது பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற பார்வையற்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அதை வாசித்திருந்தார் பிரைல் எழுத்துக்கள் மூலமாக. இவ்வாறுதான் தனக்கு பார்வை இழந்த போதும் கூட அல் குர்ஆனை மரணமிட வேண்டும் என்ற ஒரு அதீத ஆசையிலே கடந்த ஐந்து வருடங்களாக பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியிலே அல் குர்ஆனை மரணமிட்ட ஒருவர்தான் மாவடிப்பள்ளி ஏ ஏ எம் அப்துல்லா அவர்கள்.
இவர் எப்பொழுதும் கடந்த சில வருடங்களாக அழைப்பு எடுத்து எப்போது எனக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும் என்று கேட்டு வந்தார். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு கிடைக்கும், அல் குர்ஆனை முழுமையாக மனநமிட்டு முடியுங்கள் என்று நான் கூறியிருந்தேன். ஒன்று, அவர் மரணமிடும் வரையில் நான் இருப்பேனா, அல்லது அவர் மரணமிட்டு அல் குர்ஆனை ஓதி காட்டும் வரையில் கடமையில் நாம் இருப்போமா என்ற இரண்டு கவலைகள் எனக்கு. இறைவன் இன்று அதை நிவர்த்தி செய்திருக்கின்றான். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே, Alhamdulillah. பார்வை இழந்த பொழுதும் அல்லாஹ்வுடைய அந்த உயர்மறையாம் திருமறையை அழகிய முறையிலே மனநமிட்டு இன்று ஹாஃபிலாக வெளிவந்து அல் குர்ஆனை ஓதி காட்டிய ஜனா அல் அல் அன்புக்குரிய தம்பி ஏ எம் அப்துல்லா அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். Assalamu Alaikum அப்துல்லா அவர்களே.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
உங்கள் வயது எத்தனை அப்துல்லா?
எனக்கு இப்பொழுது பதினெட்டு வயது.
பிறப்பிலேயே உங்கள் பார்வை இழந்ததா அல்லது பின்னர் ஏற்பட்ட கோளாறு காரணமாக ஏற்பட்டதா?
நான் வந்து ஆறரை மாத குழந்தையாக பிறந்தேன். பிறக்கும் போது வரும் எண்ணூற்றி ஐம்பது கிராம். அதிலே நாற்பத்தி ஐந்து நாள் ஐசியூவில் வைத்தார்கள். அதிலேயே வைத்தியர்களுடைய குறைபாடு என்று சொல்வதெல்லாமே வரும் காரணங்கள். மரத்திலிருந்து காய்ந்த இலை விழுவதாக இருந்தாலும் அதுக்கு அல்லாஹ்வுடைய நாட்டம் வேண்டும் என்று சொல்வார்களே, அதனால் இது அல்லாஹ்வுடைய நாட்டம் பிறப்பிலிருந்து தான்.
உங்களுக்கு இவ்வாறு இத்தனை வயது வரை, அதாவது இப்பொழுது வயது பதின எத்தனை வயது?
பதினெட்டு வயது.
பதினெட்டு வயது வரையும் உங்களை இவ்வாறு வளர்த்து ஆளாக்கி அல் குர்ஆனை மனநமிட வைத்து இதுவரையிலே உங்களுக்கு பங்களிப்பு செய்தவர்கள் யார் யார் என்று கூற முடியுமா?
என்னுடைய பெற்றோர்களுடைய பங்கு அளப்பெரியது. ஆரம்பத்தில் அல் குர்ஆனை பாடமாக்க வேண்டும் என்ற ஆசை இருந்தது. ஒரு நான்கு வயதிற்கும் அபூபைதா ஹசரத் என்று சொல்லக்கூடிய அவர்கள் எனக்கு அல் குர்ஆனை பாடமாக்கி தந்தார்கள். பிறகு அப்துல் ரஹீம் ஹசரத் என்று இவர்களெல்லாம் தேட்டல் முறையிலே குர்ஆனை பாடமாக்கி தந்திருக்கிறார்கள். அதற்கு பிறகு மாவடி பள்ளியில் இருக்கின்ற குளித்த சாதரபு கல்லூரியில் இணைந்து கொண்டேன். அங்கு பத்து ஜுஸ்களை பாடமாக்கியிருந்தேன். அங்கிருந்த ஆசிரியர்கள். அதே போல அடுத்து மஹாசினுல் உலூம் இஸ்லாமிய கல்லூரி பாலமுனை, அதிலேயும் இணைந்து கொண்டு அங்கு பதினைந்து ஜுஸ்களை பாடமாக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. இறுதியாக எங்களுடைய ஊரில் இருக்கின்ற என்னுடைய மச்சான் அல் ஹாஃபித் மௌலவி என் எம் எம் ஃபாரிஸ் தப்லீகி ஹசரத் அவர்களிடத்திலே அல் குர்ஆனை முடித்திருந்தேன். அதே போல ட்ரையல் கற்கின்ற அந்த விடயத்திலே கிரீன் ஃபிளவர் ஸ்ரீலங்கா அமைப்பு எனக்கு முழுமையான உதவியினை செய்திருக்கிறார்கள். குறிப்பாக எங்களுடைய குடும்பத்தினர்கள், உறவினர்கள் அனைவருமே எனக்கு எல்லா விடயத்திலும் ஆதரவாக இருந்திருக்கின்றார்கள்.
குடும்பத்தில் நீங்கள் எத்தனை பேர் அப்துல்லா?
நாங்கள் குடும்பத்தில் மூன்று பேர். முதலாவது என்னுடைய சகோதரர் அசாம், அவருடைய பேர். அவர் இப்பொழுது வெளிநாட்டில் இருக்கின்றார். அடுத்தது ஒரு சகோதரி, இறுதியாக நான்.
நீங்கள் இந்த அல் குர்ஆனை எவ்வாறு ஓதி காட்டுவீர்கள்? எவ்வாறு உங்களுக்கு ஓதி காண்பிக்கப்படும்? எவ்வாறு நீங்கள் அதனை மனனமிட்டீர்கள்?
நான் உலகத்திலே இவ்வளவு நாளைக்கும் எந்த ஒரு விடயத்தையுமே பார்த்ததில்லை. Alhamdulillah, சந்தோஷம். அடுத்து அல் குர்ஆன் பாடமாக்குகின்ற விடயம், ஒரு வசனத்தை ஒருவர் எனக்கு ஓதி காட்டுவார், அதனை நான் மீண்டும் ஓதுவேன். அப்படி ஒரு வசனத்தை இரண்டாக மூன்றாக பிரித்து பாடமாக்குவோம். அதே போல பிரைல் குர்ஆன் குற்றெழுத்துக்கள் மூலமாக குர்ஆனை பாடமாக்குவோம்.
ஆமாம், உலகிலே எதுவுமே பார்க்காமல் இதுவரை வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்களே, இறைவன் உங்களை நிச்சயமாக சொர்க்கத்திலே உயர்ந்த இடத்தில் அமர்த்துவான் என்பதிலே எந்தவித ஐயப்பாடுமே இல்லை. அப்துல்லா, இவ்வாறு அல் குர்ஆனை மனனமிட வேண்டும், அதாவது பார்வை இழந்த போதும் இந்த அல் குர்ஆனையாவது மனனமிட வேண்டும் என்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு எவ்வாறு ஏற்பட்டது?
எனக்கு சிறிய வயதிலே கிராத்கள் கேட்பேன் அதிகமாக. கேட்கும் போது இந்த அல் குர்ஆனை பாடமாக்க வேண்டும் என்ற ஒரு ஆசை வந்தது. அதே போல நான் பாடசாலையிலே புலமை பரிசில் பரீட்சை வரைக்கும் தோற்றி இருக்கின்றேன், பாடசாலையிலும் கற்றிருக்கின்றேன்.
நீங்கள் எல்லோரையும், அதாவது குரல்கள் மூலமாக யார் எவர் என்று மதிப்பீர்கள் அல்லது அவர்கள் உங்களுக்கு அவர்களை பற்றி அறிமுகப்படுத்துவார்களா?
எனக்கு அல்லாஹ்வுடைய உதவியோடு ஒருவரை சந்திக்கின்ற பொழுதோ அவரோடு பேசுகிற பொழுதோ அவருடைய குரல் மனதிலே ஆழமாக பதிந்துவிடும். பிறகு அவர் என்னோடு பேசுகின்ற பொழுது அவருடைய குரலை மதிக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல அவர்கள் அவர்களுடைய சந்திக்கின்ற பொழுது அவர்கள் கை கொடுக்கின்ற அந்த விஷயங்களையும் அவரை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பினை அல்லாஹ் தந்திருக்கின்றார்.
உங்கள் தாய் தந்தை முகத்தை கூட நீங்கள் இதுவரை பார்த்ததில்லை.
இல்லை, உலகத்திலே நான் எதையுமே பார்த்ததில்லை. ஆனால் என்னுடைய உம்மா சின்ன வயசுல சொல்லுவாங்க, உலகத்தை நீ பார்க்காவிட்டால் பிரச்சனை இல்லை, உலகத்தை உலகமே உன்னை பார்த்து அல்லாஹை புகழ்கின்ற அளவுக்கு வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று. அந்த விடயம் இன்ஷா அல்லாஹ் கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து கொண்டிருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும்.
உண்மையிலேயே கண்களில் கண்ணீர் பனிக்கிறது. இதுவரையிலே உலகத்திலே யாரையுமே காணாமல் அல்லாஹ்வுடைய அந்த திருமறை, எல்லாவற்றுக்கு மேலான அந்த திருமறை, அழியா மறையினை நீங்கள் மரணமிட்டிருக்கிறீர்களே, இதைவிட உயர்ந்த அந்தஸ்து உங்களுக்கு என்ன வேண்டும் அப்துல்லா? உண்மையில் இறைவன் உங்களை புரிந்து கொண்டிருக்கின்றான். அதன் மூலமாகத்தான் இந்த அல் குர்ஆனை மனநமிட உங்களை வைத்திருக்கின்றான். உங்களைப் போன்ற பலர், அதாவது அங்கவீனர்கள் இருப்பார்கள், பார்வையற்றவர்கள் இருப்பார்கள். இவர்களெல்லாம் தங்களால் என்ன செய்ய முடியும் என்று ஏங்கி தவித்துக் கொண்டிருப்பார்கள். அவர்களை பெற்ற பெற்றோர்கள் கூட ஒன்றுக்கும் ஆகாதவன் ஒதுக்கி வைத்திருப்பார்கள். எனவே இறைவன் எல்லோருக்கும் எல்லாவற்றையும் வழங்குவதில்லை.
ஒருவருக்கொருவன் தாழ்ந்தவனில்லை, அவனவன் திறமை ஒவ்வொரு துறையில், மனிதனுக்கெல்லாம் தெரிந்ததுமில்லை, எல்லாம் தெரிந்தவன் மனிதனுமில்லை. இந்த அடிப்படையிலே இப்படியானவர்களுக்கு நீங்கள் கூறக்கூடிய ஆலோசனை என்ன?
உண்மையில் உலகத்திலே அல்லாஹ் மனிதர்களாக நம்மை படைத்த பொழுதோ ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு குறையை வைத்திருக்கின்றான். ஆனால் இதையெல்லாம் நாம் குறையாமல் எடுக்காமல், இப்பொழுதோ என்னை பொறுத்த மட்டிலே உலகத்திலே இவ்வளவு நாளைக்கும் இந்த உலகத்தை பார்க்க வேண்டும் என்றோ எதையும் பற்றியும் நான் கவலைப்பட்டதில்லை. ஆனால் இப்பொழுது இருக்கின்ற நிறைய பேர் கண் பார்வை இல்லை என்றால் அது வர வேண்டும், ஒரு விடயம் இயற்கையிலே இல்லை என்றால் அது கிடைக்க வேண்டுவதற்காக உழைத்துக் கொண்டிருக்கிறார்களே தவிர அது இல்லாமல் எப்படி சாதிக்க முடியும், அது இல்லாமல் எப்படி சாதனைகள் படிக்க முடியும் என்ற விடயத்தை மறந்து விடுகிறார்கள். நான் சொல்ல வருகின்ற விடயம், உங்களிடத்திலே எதுவும் இல்லாவிட்டாலும் கவலைப்படாதீர்கள். இருக்கின்ற விடயத்தை பொருந்திக் கொண்டு அதனை வைத்து சாதிக்க முடியும். உலகத்திலே கண் பார்வை இழந்தவர்களோ மற்ற குறைபாடுடையவர்களோ தரம் குறைந்தவர்கள் அல்ல, அனைவரும் சமூகத்திலே சமமாக வாழ வேண்டும். ஆனால் நிறைய பேர் இப்படியான பிள்ளைகளை வீட்டிலே மறைத்து வைக்கின்றார்கள். அனைவருக்கும் நான் சொல்கின்ற விடயம், அவர்களுக்கு இந்த எதிர்காலம் இருக்கிறது, அதற்கான வாய்ப்பை கொடுங்கள். அனைவராலும் இந்த உலகத்திலே சாதிக்க முடியும் என்ற விடயத்தை அனைவருக்கும் நான் சொல்கின்றேன். அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்கின்ற பொழுது எல்லா விடயத்தையும் அந்த அல்லாஹ் நமக்கு நிறைவேற்றி தர காத்திருக்கிறான்.
நல்லது அப்துல்லா, உண்மையிலேயே நான் நினைக்கின்றேன் உங்களுக்கு இறைவன் நீண்ட ஆயுளை தர வேண்டும், நீங்கள் பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்று பிரார்த்திப்பதிலே மாற்று கருத்துக்கிடமில்லை. இருந்தாலும் கபரிலே நீங்கள் அடக்கம் செய்யப்படுகின்ற பொழுது நிச்சயமாக முன்கர் நக்கீருடைய அவர்கள் இருவரையும் நீங்கள் நிச்சயமாக பார்ப்பீர்கள் என்று நினைக்கிறேன். அப்படித்தானே?
ம்
அந்த வேளையில் உங்களுக்கு பார்வை வந்துவிடும். கேள்வி கணக்கு ஆரம்பிக்கப்படுகின்ற பொழுது நிச்சயமாக அவர்களை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படும் அல்லவா?
Insha Allah, நிச்சயமாக.
வெற்றியோடு நீங்கள் அதை எதிர்கொள்வீர்கள். ஏனென்றால் இவ்வளவு பொறுமையாக இருந்து இத்தனை வருடமும் இந்த உலகத்திலே வாழ்ந்து உங்களுக்கு நிச்சயமாக சொர்க்கத்தை தவிர வேறு எதுவும் அன்பளிப்பாக வழங்கப்பட போவதில்லை. எனவே கேள்வி கணக்கு இலகுபடுத்தப்படும். அதேபோன்று உங்களுக்கு நேரடியாகவே சொர்க்கம் கிடைக்கும் என்பதிலே எந்தவித ஐயப்பாடும் இல்லை. இருந்தும் நீங்கள் உங்கள் திறமையை கொண்டு இன்னும் பல சாதிக்க வேண்டும், பல்லாண்டு காலம் உலகிலே வாழ வேண்டும் என்று, மற்றவர்களுக்கு உதாரணமாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று நீங்கள் பேசுவதிலே அழகு இருக்கிறது, கருத்துக்களை பரிமாறுவதிலே ஒரு பண்பு இருக்கிறது. தொலைபேசி அழைப்பை எடுத்தால் என்னோடு பேசுகின்ற போது நீங்கள் பேசுகின்ற பொழுது உண்மையிலேயே ஒரு புத்து சாருதியமான ஒருவரோடு எவ்வாறு பேசுவோமோ அவ்வாறான உணர்வு எனக்கு. உங்களை நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வைக்க வேண்டும் என்ற அவா பொறுத்திருந்து பொறுத்திருந்து பார்த்தேன். ஐந்து வருடங்கள் தாண்டியும் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் நாடியிருக்கிறான், என்னையும் உயிரோடு வைத்திருக்கிறான், அதுபோன்று கடமையிலும் அமர்த்தியிருக்கிறான் என்பதை நினைக்கின்ற பொழுது நான் இறைவனுக்கு சுஜூத் செய்து கொள்கிறேன். இந்த வேளையிலே உங்களுக்காக கஷ்டப்பட்டு உங்களுடைய துயரங்களை எல்லாம் பொறுத்து உங்களை இவ்வாறு பல இடங்களுக்கு ஓதுவதற்காக அழைத்துச் சென்று ஒருவர் அநேகமாக ஒன்று அல்லது இரண்டு மதரசாக்களிலே அல் குர்ஆனை மனனமிட்டு முடிப்பார்கள். ஆனால் உங்களுடைய நிலைமை காரணமாக ஐந்து ஆறுக்கு மேற்பட்ட மதரசாக்களிலே நீங்கள் இந்த அல் குர்ஆனை மனநமிடுவதற்காக அலைந்து திரிந்திருக்கிறீர்கள். எத்தனை பேர் உங்களுக்கு ஒத்துழைத்திருப்பார்கள், எத்தனை பேர் அனுதாபம் காட்ட காட்டியிருப்பார்கள். எனவே அப்படியான உள்ளங்கள் இன்னும் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருப்பது என்பது இறைவனுடைய பாக்கியம். இறுதியாக அப்துல்லா, நீங்கள் கூறக்கூடிய சில விடயங்களை கூறுங்கள்.
இறுதியாக நான் சொல்கின்ற விடயம், உலகத்திலே சாதிக்க முடியாதவர்கள் என்று யாரும் அல்ல. நீங்கள் தன்னம்பிக்கையோடும் இறை நம்பிக்கையோடும் முயற்சி செய்தால் உங்களுடைய வாழ்க்கையிலே இலக்கை அடைந்து கொள்ள முடியும். அதே போல இன்ஷா அல்லாஹ் டிசம்பருக்கு நான் ஓலவல் பரீட்சையிலே தோற்ற இருக்கிறேன். என்னுடைய எதிர்கால ஆசை ஒன்று இருக்கிறது, அல் குர்ஆனை முடிக்க வேண்டும் என்ற ஆசை இருந்தது. அல்ஹம்துலில்லாஹ் அதை நிறைவேற்றி விட்டான் அல்லாஹு தாலா. அடுத்து உலகளாவிய ரீதியிலே மோட்டிவேஷன் ஸ்பீச் துறையிலே பயணிக்க வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது. அனைவரும் முடிந்தால் பிரார்த்தியுங்கள். ஓலவல் பரீட்சையிலே தோற்ற இருக்கிறேன், கட்டாயமாக பிரார்த்தியுங்கள். இந்த பிரைல் குர்ஆன் ஓதுகின்ற அந்த விடயங்கள் தொடர்பாக நான் ஒரு காணொலிகள், அல் குர்ஆன் ஓதுவது, பிரைல் கற்றுக்கொள்வது எப்படி என்று சொல்லக்கூடிய முழுமையான காணொலிகளை நான் பதிவேற்றம் செய்து வருகின்றேன் ஒரு யூடியூப் சேனல் ஊடாக, Islamic tv media வென்று. உங்களுடைய ஆதரவுகளை இந்த பிரைல் குர்ஆன் ஓதுகின்ற அந்த வீடியோக்களுக்கு வழங்குங்கள். இந்த ஹாஃபிதுகளை அறிமுகப்படுத்துகின்ற நிகழ்ச்சி இன்றைய தினம் அல் குர்ஆனை மதிக்காதவர்கள் எவ்வளவு பேர் இருக்கின்றார்கள், அல் குர்ஆனை கண்ணியப்படுத்தாதவர்கள். ஆனால் இந்த பணியினை நீங்கள் செய்து கொண்டிருக்கின்றீர்கள். இந்த பிறையஃபம் வானொலிக்கும் அதனுடைய பணிப்பாளர் மதிப்புக்குரிய பஷீர் அப்துல் கையூம் சார், உங்களுக்கும் நான் பிரார்த்திக்கின்றேன். இந்த பணி தொடர வேண்டும். இதனுடைய நன்மை நீங்கள் மரணித்தாலும் உங்களுக்கு கிடைத்துக் கொண்டே இருக்கும். உங்களுக்காக நானும் பிரார்த்திக்கின்றேன். இந்த வாய்ப்பினை வழங்கியமைக்காக ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அல்லாஹு தாலா உங்களுடைய முழு தேவைகளையும் பொருந்திக் கொள்ள வேண்டும் என்று நான் பிரார்த்திக்கின்றேன்.
நல்லது அப்துல்லா, உங்கள் அழகிய குரலிலே அல் குர்ஆனுடைய சில வசனங்களை ஓதி காட்டுங்கள்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقال الذين لا يرجون لقاءنا لولا أنزل علينا الملائكة لولا أنزل علينا الملائكة أو نرى ربنا لقد استكبروا في أنفسهم وعتوا عتوا كبيرا. يوم يرون الملائكة لا بشرى يومئذ للمجرمين يقولون حجرا محجورا. وقدمنا إلى ما عملوا من عمل فجعلناه هباء منصورا. صدق الله العظيم.
ஜிசாக்கமுல்லா ஹைரன். நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று பல வருடங்களாக எப்போது இந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கப்பட்டதோ அப்போதிருந்து முயற்சித்து வந்து தன் முயற்சியிலே வெற்றி பெற்றிருக்கின்ற அப்துல்லா ஓயல் பரீட்சையிலும் சித்தி பெற்று, அதுபோன்று ஏஎல் பரீட்சையிலும் சித்தி பெற்று பல்வேறு உயர் பதவிகளை தகமைகளை பெற வேண்டும் என்று வாழ்த்தி, இறைவன் உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் தேகர் ஆக்கிய ஆரோக்கியத்தையும் தர வேண்டும், உங்கள் பெற்றோருக்கு மன ஆறுதலை வழங்க வேண்டும், உங்களை உதாரணமாக கொண்டு இன்னும் பலர் சாதிக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து அப்துல்லா உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். இந்த நிகழ்ச்சியிலே கலந்து சிறப்பித்தவர் மாவடிப்பள்ளி இரண்டு கண்களும் பார்வை இழந்த அல் ஹாஃபில் ஏ எம் அப்துல்லா அவர்கள், வயது பதினெட்டு. இதுபோன்று ஹாபில்கள் ஹாபிலாக்கள் இந்நிகழ்ச்சியிலே பங்கு பெற்ற விரும்பினால் உங்கள் பெயர், தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கம் இவற்றை வாட்ஸ்அப் பண்ண வேண்டிய வாட்ஸ்அப் இலக்கம் சைபர் ஏழு ஒன்று சைபர் எண்பது அறுபத்தைந்து பதினைந்து, சைபர் ஏழு ஒன்று சைபர் எண்பது அறுபத்தைந்து பதினைந்து. ஓர்டர் அடிப்படையிலே சந்தர்ப்பம் கிடைக்கின்ற போது உங்களோடு நாம் தொடர்பு கொண்டு உங்களை தயார் ஆக இருக்குமாறு வேண்டிக் கொள்வோம்.